Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான தண்டு keerai கடையல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம கீரைனாவே கூட்டு, சாம்பார் அந்த மாதிரி தாங்க வச்சு சாப்பிடுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கடையல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கட்டு அளவுள்ள தண்டுக்கீரைகளை எடுத்து அதில் இருக்கிற இலைகளை மட்டும் ஆஞ்சிட்டு தண்ணியில் 2லேருந்து 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, 3 காஞ்ச மிளகாய் தாளிப்புக்காகங்க, 4 பச்சை மிளகாய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம்ங்க. நீங்கள் புளிக்கு பதிலாக தக்காளி வேணாலும் ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. நான் தக்காளி ஆட் பண்ணல, அதனால் புளி மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ நான் இன்னும் அடுப்பு ஆன் பண்ணலங்க. ஒரு வாணலில் நம்ம வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். 4 பச்சை மிளகாய் காரத்துக்காக ஆட் பண்ணியிருக்கேங்க. புளிப்புக்காக சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு தக்காளி வேணாலும் அதுக்கு பதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அலசி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தண்டு கீரை, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி சிகப்பும் பச்சையும் சேர்ந்த கீரை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கீரையில் வேணாலும் செய்யலாங்க. இப்போ சுவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா கீரை வேகிறதுக்கு முன்னாடி நல்லா நிறையா இருக்குங்க, வெந்த பிறகு கம்மியாக இருக்கும். அதனால் கம்மியாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. கீரை நம்ம தண்ணியில் அலசி இருக்கிறதுனால தண்ணி விடுங்க, அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது கீரை வெந்த பிறகு பாருங்கள், இந்த மாதிரி கம்மியாகி நமக்கு வந்துடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், பூண்டு, கீரை எல்லாமே ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக வச்சா போதுங்க, நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். நீங்கள் இந்த கீரையை வந்து தண்டோட பகுதி நார் வராமல் இருந்தால் நீங்கள் அந்த தண்டையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இளந்தண்டாக இருந்தால், நான் வந்து கொஞ்சம் முத்துன தண்டாக இருக்கவும் தண்டு ஆட் பண்ணல. நான் இன்றைக்கி கீரை மட்டும் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஒரு 3 நிமிஷம் ஆகிடுச்சு, செக் பண்ணி பார்க்குறேன், இன்னும் வேகலை. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ செக் பண்ணுறேன், நல்லா கையால் மசிச்சா மசிய வருதுங்க. இது இப்போ கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆற விட்ட பிறகு உங்கள்கிட்ட கல் சட்டி இருந்தால் கல் சட்டியில் கடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு மிக்சி எடுத்துருக்கேன். அந்த மிக்சியில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க கீரை, பூண்டு, வெங்காயத்தை தண்டுக்கீரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காத நான் கொஞ்சம் அரைக்கிறேங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கிங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சேம் சேம் பார்க்குறதுக்கு புளிச்சக்கீரை கடையல் மாதிரியே இருக்குங்க இந்த தண்டுக்கீரை கடையல். ஆனால் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம தண்டுக்கீரை கடைசலை வந்து தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட கடுகு, அந்த வர கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கொத்தமல்லியை இடிக்கல்ல ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு ஆட் பண்ணுங்கள். அந்த வர கொத்தமல்லி சேர்க்குறப்ப சூப்பராக இருக்குங்க கீரை கடையல். எந்த கடையலுக்கு வேணாலும். 2-3 சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. வரமிளகா 2லேருந்து 3 மிளகா கிள்ளிட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ நமக்கு சூப்பரான தாளிப்பு வந்து தண்டுக்கீரை கடையலுக்கு வந்து தயாராகிடுச்சிங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தண்டுக்கீரை கடையலில் தாளிப்பை ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட சோற்றுல நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இந்த கீரை கடையில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே ஒரே மாதிரி கூட்டு குழம்பு அந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி கடையெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. அனைத்து வித சத்துக்களும் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தண்டுக்கீரை கடைசல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.